இளைஞர்களை நாம் இயக்கம் கொண்டு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த ஆசையில் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு அந்த kalaignar army என்கின்ற ஒரு புதிய திட்டத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அந்த திட்டம் என்பது வேறு ஒன்றுமல்ல, நம்மை பொறுத்த வரைக்கும் இலட்சியம் என்பது நம்முடைய இதயமாகவும் கொள்கை என்பது நமது நரம்புகளாகவும் நாம் இருக்கும் பொழுதுதான் நாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்முடைய தலைவர் நமக்கு இட்டிருக்கின்ற அந்த இலக்காக இருக்கின்ற குறைந்தபட்சம் இருநூறு தொகுதியை நாம் வெற்றி பெற்றே தீருவோம். அதிலும் குறிப்பாக திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து தொகுதிகளிலும் அதிகப்படியான வாக்குகளை நம்முடைய தலைவர் யாரை கை காட்டுகிறாரோ, நிற்பது முத்தமிழர் கலைஞர், நிற்பது நமது மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்கிற எண்ணத்தோடு நாம் உழைத்தாக வேண்டும். அதனாலதான் இன்றைக்கு இருக்கின்ற கால சூழ்நிலை நீங்கள் சொன்னது போல அனைவருடைய விருப்பமாக இருக்கின்ற இளைஞர்களை நம்மால் இருக்க வேண்டும், இளைஞர்களை நாம் இயக்கம் கொண்டு கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த ஆசையில் ஒரு பகுதியாகத்தான் இன்றைக்கு அந்த kalaignar army என்கின்ற ஒரு புதிய திட்டத்தை நாங்கள் உருவாக்கி இருக்கின்றோம். அந்த திட்டம் என்பது வேறு ஒன்றுமல்ல, குறிப்பாக நம்முடைய திருவெறும்பூர் தொகுதியிலிருந்து அதை நான் தொடங்குகின்றேன். ஒவ்வொரு பூத்துக்கும் முப்பது வயசு கீழே இருக்கின்ற பசங்களை நம்முடைய மாவட்ட கழகத்துக்கு வர சொல்லி ஒரு பதினைந்து கேள்விகளை கேட்டு அந்த கேள்வியில் அவங்க பதில் அங்கேயே உட்கார எழுத சொல்லி அதுலேருந்து ஒரு மாணவனை தேர்ந்தெடுத்து கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு மாணவர்களை இருநூத்தி தொண்ணூத்தி ஏழு இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கின்ற அந்த தம்பிகளை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம். அதனால்தான் kalaignar army அப்படிங்கிற அந்த பேரை வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா நமது மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் தான் சொன்னாரு, இந்த பேரை வைங்கன்னு சொல்லி அதற்கான தனியாக ஒரு லோகோ நாங்கள் இன்னைக்கு தயார் செய்திருக்கின்றோம். அதிலிருந்து ஒரு நூத்தி பத்து மாணவர்களை நாங்கள் நேரடியாக மலை பிரதேசத்துக்கு கொண்டு சென்று ஒரு நாள் முழுவதும் நம்முடைய இயக்கத்தை பற்றி, திராவிட இயக்கம் என்றால் என்ன என்கின்ற அந்த வகுப்பை எடுத்து நானே அவர்கள் கூட சென்று மீண்டும் அவர்களை அழைத்து வருகின்ற அந்த பணியில் என்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள இருக்கின்றேன். அடுத்தபடியாக கிழக்கு தொகுதியிலும் அதுக்கு அடுத்தபடியாக மணப்பாறை தொகுதியிலும் இதை தொடர்ந்து செய்ய இருக்கின்றோம். நம்மை சார்ந்து அடுத்த தலைமுறையாக இருக்கின்ற இளைய சமுதாயத்துல நம்முடைய மாவட்டத்தில் ஒரு ஆயிரம் பேர் நம்ம தயார்படுத்திட்டா போதும். அந்த ஆயிரம் பேரும் பத்தாயிரம் பேர், ஒரு லட்சம் பேர் என்று பல லட்சம் மாணவர்களுக்கு நாம் ஏன் இந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்றோம்? எழுபத்தைந்து வருடம் கடந்து ஒரு இயக்கம் சென்று கொண்டிருக்கின்றது. பலவிதமான தோல்விகளை சந்திக்கின்ற இயக்கம், பெரிய பெரிய வெற்றிகளை சந்தித்திருக்கின்ற இயக்கம். ஆனால் தொடர்ந்து எழுபத்தைந்து வருடமாக ஒரு இயக்கம் ஏன் எப்படி இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது? நாங்கள் என்ன செய்கிறோம்? அதற்கு நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியதெல்லாம் முத்தமிழர் கலைஞர் என்றால் யார், கலைஞருடைய தலைவராக இருந்தவர்கள் யார் யார், அவர் எப்படிப்பட்ட போராட்டத்தை தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்றார், அரசியல் சார்ந்து எப்படிப்பட்ட ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டுமல்ல ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இடஒதுக்கீடு என்கின்ற ஒன்றை எப்படி அவர் கொண்டு வந்தார் என்பதை முதலில் இளைய சமுதாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற பிள்ளைகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏதோ அப்பா வராரு, கருப்பு சிவப்பு வேட்டியை கட்டுறாரு, ஆர்ப்பாட்டம் வராரு, போராட்டம் வராரு, நிகழ்ச்சியை கலந்துக்கிறாரு வராரு என்பது இல்லாமல் நாம எப்படி இருந்தோம், இன்னைக்கு நாம் எப்படி இருக்கின்றோம், பிள்ளைகளுக்கு அதை சொல்லித்தர வேண்டிய ஒரு ஆசானாக நாம் ஒவ்வொருவரும் முதலில் நாம் நம்ம வீட்டில் இருக்கிறவர்கள் நம்ம அதை புரிய வைக்கின்ற அந்த பணியை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். அதை கடந்து இன்றைக்கு அந்த பதினஞ்சு கேள்வி அந்த பிள்ளைகள் எப்படி இருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணமாக நான் சொல்கின்றேன்னா, அந்த பதினைந்து கேள்விகளில் ஒரு கேள்வி என்பது உங்களுக்கு பிடித்த தலைவர் யார் என்று கேட்கும் பொழுது ஒரு இளைய சமுதாயத்தை சார்ந்திருக்கிற தம்பி எழுதுகிறார், தன்னுடைய வட்ட செயலோட பெயரை எழுதுகிறார். அது ஒன்றும் தவறு கிடையாது. அவருக்கு அவர் வட்ட செயலர் பெரிய ஆளு, அவருக்கு ஒரு வட்ட செயலர் பிரச்சனை தான் வட்ட செயலர் தான் போறாரு. அவரு அந்த வட்ட செயலர் தான் தீர்த்து வைக்கிறார். அவருக்கு அவருக்கு தலைவராக வட்ட செயலர் தெரிகிறார், தவறு இல்லை. ஆனால் இந்த உலகம் என்பது எவ்வளவு பெரியது, வெறும் அந்த வட்டத்துக்குள்ளேயே குறுங்கி இருக்கிறீங்களே, ஒரு தொகுதிக்குள்ளேயே குறுங்கி இருக்கிறீங்களே, அப்படி இருக்காதீர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டிற்கு கண் திறந்தவர் யார்? முத்தமிழர் கலைஞர் யார்? அந்த முத்தமிழர் கலைஞருடைய பிள்ளைதாயே அந்த வட்ட செயலாளரும், அவருடைய கொள்கையோட வாரிசுதாயே அந்த வட்ட செயலாளரும். ஆக அவரே நீ தலைவராக சொல்ல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. திருவெறும்பூர் தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் யார் என்று கேட்கும் பொழுது மண்டையை சொல்லிட்டே எனக்கு யாருங்க யாருங்கிறாங்க. இல்லப்பா எம்எல்ஏவை தான்ப்பா அப்படி கேட்குறாங்க. ஓ எம்எல்ஏவா, அது எங்க அண்ணன் பேர் அப்படின்னு எழுதுகிறார்கள். ஆக இந்த பிள்ளைகளுக்கு இன்னமும் தங்களுடைய தாங்கள் வீடு தன்னுடைய உலகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறுகி போயிடுது அவங்களுக்கு. நாளைக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது தான் கேட்கிறார்கள். குறிப்பாக இது போன்ற ஒரு கூட்டத்தில் இளைய சமுதாயத்தை அமர வைத்து ஒரு நடிகருடைய பெயரை சொல்லி நீ யாருடைய ரசிகர் என்று சொன்னா உடனே ஒரு பக்கம் கத்துவாங்க. இன்னொரு நடிகர் பெயரை சொல்லி உன் நீ யாருடைய ரசிகர் அப்படின்னு சொல்லி இன்னும் இந்த பக்கம் பெருசா கத்துவாங்க. அந்த பக்கத்துலயே ஒரு ஒருத்தரை ஒருத்தரை நீ வர சொல்லி மேடையில் ஏறி அந்த ரெண்டு பேரையும் நிக்க வச்சு உன் நடிகர் நடிச்ச முதல் படத்தோட பேர் சொன்னா உடனே சொல்லுவான். இன்னொரு ஆள்கிட்ட கேளுங்க, அவனும் உடனே சொல்லுவான். சரி, உங்களுடைய நடிகருடைய நூறாவது படம் பேர் என்ன சொல்ல உடனே சொல்லுவான். அடுத்த இன்னொரு நடிகருடைய வாரிசாக இன்னொரு நடிகரை பின்பற்றக்கூடிய ஒருத்தர் கேளுங்க, உன்னோட நடிகருடைய நூறாவது படம் என்னன்னா அடுத்த நிமிஷம் அதுவே சொல்லுவான். அந்த பையனை அப்படியே நிறுத்திட்டு உன் தொகுதியோட எம்எல்ஏ பேர் என்னன்னு கேளுங்க, மொழிப்பாங்க ஃபர்ஸ்ட். அப்ப அந்த பையனை எடுத்து சொல்ல வேண்டியது, உனக்கு தண்ணி பிரச்சனைனா எம்எல்ஏக்கு போன போது, உனக்கு சாப்பிட பிரச்சனைனா எம்எல்ஏ எங்கப்பா போனாரு, உனக்கு கரண்ட் வரலாம் அந்த எம்எல்ஏ என்னப்பா பண்ணிட்டு இருக்காரு, பட்டா பிரச்சனையா அந்த எம்எல்ஏ என்னதான்ப்பா செஞ்சுட்டு இருக்காரு, குடிதண்ணி கலக்கலா வரா இந்த எங்க இந்த கவுன்சிலர் எங்கப்பா போனாரு. அப்போ உன்னுடைய தேவைகள்லாம் தீர்த்து வைப்பதற்கு, உனக்காக உழைப்பதற்காக இவ்வளவு மக்கள் பிரதிகள் இருக்கும் பொழுது அது உன் கண்ணுக்கு தெரியல, உனக்கு தெரியுதெல்லாம் கவர்ச்சியாகத்தான் இருக்கின்றது. ஆக இதை புரிய வைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு யாருக்கு என்று சொன்னால், நாம நாம உழைச்சிக்கிட்டே இருப்போம். நம்ம நமக்கு அங்கீகாரம் கொடுக்குறாங்க கொடுக்காம போறாங்க, நமக்கு வாக்களித்து நமக்கு அங்கீகாரத்துல உட்கார வச்சுட்டாங்கன்னா அந்த பொறுப்பை மிக அழகாக கையாள வேண்டும். இருந்த ஒரு தான்ப்பா கவுன்சிலரா இருக்கணும், இருந்த ஒரு தான்ப்பா எம்எல்ஏவா இருக்கணும், நாங்க சொல்ற நேரத்துல செய்யறாருப்பா அப்படிங்கிற ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெறணும். அதுக்காக அடுத்தவங்க அப்ப அடுத்ததுக்கு நமக்கு வாய்ப்பு கிடைக்காதான்னு நினைக்காதீங்க. நம்மை பொறுத்த வரைக்கும் உழைப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களை தேடி தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கான உரிய அங்கீகாரத்தை வழங்கக்கூடிய மாவட்டமாக நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டம் என்றைக்குமே விளங்கும். ஆக வருகை தந்திருக்கின்ற நாம் நம்முடைய இலக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருநூறுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு தலைவர் சொல்லியிருக்கிறது. நேற்று பேசுறவங்களாம் சொல்றாங்க. அதுவும் இன்னைக்கு நீங்க சொன்ன மாதிரி ரேஷன் கார்டு எல்லாத்துக்கும் நம்ம வந்து மகளிர் உரிமை தொகை கொடுத்துட்டோம்னா இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலு நாம தான் அடிப்போம். அதை தொடர்ந்து உங்களுடைய உழைப்பினை தாருங்கள். திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கு தொடர்ந்து நீங்கள் பெருமை தேடி தாருங்கள், பெருமை தேடி தாருங்கள். உழைப்பது நாம இருப்போம், உதிப்பது உதய சூரியனாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.